அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை. இந்த பதிவு என்ன, எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சார்ந்த ஒரு பதிவு. இதில் நான் இருபத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் அழகாக வெற்றிகரமாக கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இதற்கு கருத்துக்களும் விமர்சனங்களும் தர்றீங்களோ அதை சார்ந்து தான் அடுத்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிற பதிவு. இப்போ பத்தாததுக்கு ஒவ்வொரு லக்னங்களுக்கான பண பணத்தை ஒவ்வொரு லக்னங்களுக்கும் பணத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்னன்னு ஒரு வீடியோ கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு இதற்கு வந்து ஒரு வரவேற்பு ஒற்று ஒற்றுமை ஒரு வரவேற்பு ஒத்துழைப்பு தர்றீங்களோ, கருத்துக்கள் கொடுக்குறீங்களோ, அதை சார்ந்து தான் இன்னும் உங்களுக்கு என்னென்ன கொடுக்கலாங்கிற ஒரு விஷயத்த என்னால் முடிஞ்சதை நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு கொடுப்பேன். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்குற இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக ரேவதி நட்சத்திரத்தை பார்க்க போகிறோம். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் அப்படி என்னங்க குணாதிசயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் முதல்ல அவதரித்த கடவுள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த விஷ்ணுவுடைய அவதாரங்களில் ஏகப்பட்ட அவதாரங்கள் இருக்கு. அதில் சிறப்பு வாய்ந்த அரங்கநாதர், ரங்கநாதராக அரங்கநாதராக அவதரித்த நட்சத்திரம் தான் ரேவதி நட்சத்திரம். அப்போ விஷ்ணு பகவானுடைய ரங்கநாதருடைய அவதாரம் தான் ரேவதி அவதரித்த நட்சத்திரம். சரி, இதுக்கு பூஷான்ற ஒரு கடவுளை கொடுத்துருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்கு. அப்போது இவங்க எந்த கடவுளை கும்பிடணும் அப்படின்னா, ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வழிபாடு, சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணிட்டு ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்வது சிறப்பை தரும் அப்படிங்கிறது. இந்த மீன ராசி ரேவதி நட்சத்திரத்துக்கு இன்னொரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறைகள் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, திருச்செங்கோட்டில் இருக்கிற அர்த்தநாதீஸ்வரருடைய வழிபாடு அப்படிங்கிறது இந்த பர்டிகுலர் ரேவதி நட்சத்திரத்துக்கு ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அர்த்தந ஸ்ரீ திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரருடைய வழிபாடு என்பது மிகச் சிறப்பானதொரு வழிபாடாக, கேட்கறதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த திருச்செங்கோட்டில் இருக்கிற சிவபெருமான் இவங்களுக்கு அருள்பாலிப்பார். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதற்கான மரம் என்ன அப்படின்னா இலுப்பைங்க. இப்போ நான் உத்திரட்டாதிக்கே சொல்லியிருப்பேன், இலுப்ப எண்ணெயில் தீபம் போடுறது சிறப்பு தரும். இப்போ இவங்க ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க இலுப்ப எண்ணெய் அப்படிங்கிற ஒரு விஷயம், நம்ம இலுப்ப எண்ணெயில் தீபம் போடுறதுங்கிறது நல்ல ஒரு விஷயமா இருக்கும். இலுப்பையை தலை விருட்சமாக கொண்ட ஸ்தலங்களில் போய் வழிபாடு செய்கிறது மிகவும் திரு ஏ எங்கே இருக்குது தெரியுங்களா? திருச்செங்கோட்டில் இருக்கிற ஸ்ரீ நான் நான் பார்த்தது திருச்செங்கோட்டில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் இலுப்பை மரம் தலை விருட்சமாக கொண்டு இருக்கு. இப்போ பாருங்க, ஸ்ரீரங்கம் எங்கே இருக்கு, ரங்கநாதர் எங்கே இருக்காரு, சிவபெருமான் எங்க இருக்காரு, அங்கே வந்து இலுப்பையை தலை விருட்சமாக கொண்ட ஸ்தலம். அதனால தான் அந்த கோயிலையும் ஆகம விதியில முன்னாடியே ரேவதி நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம். இதனுடைய சின்னம் என்ன அப்படின்னா மீன்.
மீன்னா சாதாரண மீன் இல்லைங்க. ஒரு மீன் இன்னொரு மீனை துரத்துவதை போல், ஒரு மீன் இன்னொரு மீனை சார்ந்து வாழ்வது போல் கொடுத்துருப்பாங்க. அப்போது இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீன ராசிக்கு உண்டான அம்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு மீன் இன்னொரு மீன் ஒன்றை ஒன்று சார்ந்து வாழும் என்பது மீனுக்கே உண்டான ஒரு அமைப்பு. அந்த மாதிரி இது இதனுடைய சின்னம் மீன். இதனுடைய அதிதேவதை பாருங்க, சனீஸ்வர பகவானை கொடுத்துருக்காங்க. இதனுடைய அதிதேவதை யாருங்க? சனீஸ்வர பகவான். விலங்கு பெண் யானை. நீங்க ஆண் யானை ஒரு மாதிரி, பெண் யானை ஒரு மாதிரி. பெண் யானை என்னன்னா கூட்டத்தோட தான் வாழும், கூட்டமாக தான் வாழும், கூட்டத்தோட தான் வாழும். தன்னுடைய பிள்ளைகளோட ஆண் யானைகளோடு அப்படி ஒரு அன அரவணைத்து ஒரு ஒற்றுமையோடு கூட்டங்களோடு தான் போகும், கூட்டத்தோட தான் வரும். இந்த அமைப்பு பெண் யானைக்கு உண்டு. அப்போ என்னன்னா குடும்ப உறவுகளோடு மனைவி மக்களோடு எப்பவும் ஒரு இணக்கமாக வாழக்கூடிய அம்சம் என்ன யாருக்கு அப்படின்னா ரேவதிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். ஆண் யானையை விட பரணியை விட ரேவதி சொந்த பந்தங்களோடு குடும்பத்தோடு ஒன்றி வாழ்றதுக்கான அம்சத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் பெண் யானை ரேவதி நட்சத்திரம் கையில் வச்சிருக்கு. ஓகேவா? இது ஒரு பக்கம். இதனுடைய பறவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளூர் தான் இதனுடைய பறவை. இதனுடைய வெற்றி சின்னம் என்னன்னா குதிரையுடைய முகம். அதுக்காக குதிரை ஓடுற மாதிரி வைக்கக்கூடாது. குதிரை ஓடுற மாதிரி வச்சா என்ன இயங்குங்க? சதய நட்சத்திரம் இயங்க ஆரம்பிச்சிடும். குதிரையுடைய தலை மட்டும், நம்ம செஸ் போர்டு விளையாடும் போது பார்த்தீங்கன்னா குதிரை இருக்கும் இல்லையா, செஸ் போர்டில் குதிரை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த குதிரை தலை மட்டும்தான் இவங்க சின்னமாக பயன்படுத்துவது சிறப்பை தரும். இதற்கு மலர் வந்து பார்த்தீங்கன்னா வெண்காந்தன், வெண்காந்தன் மலரை தான் இதற்கு சின்ன மலராக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இது எல்லாமே சொல்லி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ என்னன்னா இந்த ரேவதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பாத அடிப்படையில் நான்கு பாதகமாக பிரித்து இதனுடைய குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா பொதுவாகவே இந்த ரேவதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாதங்கால் இருக்கு இல்லையா, பாதங்காலினுடைய அடிப்பகுதி, இந்த பாதங்காலினுடைய அந்த மென்மையான அடிப்பகுதியும் இந்த விரல்களையும் கை விரல்கள் கால் விரல்கள் இதையெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம்தான் ரேவதி. அப்ப என்னன்னா இந்த ரேவதி இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து உங்களுக்கு அட்டமாதிபதியாக பன்னிரெண்டாம் அதிபதியாக ஒரு நோய்க்குண்டான வீடாக அல்லது அதுல ஒரு கிரகம் உட்கார்ந்து ஒரு பாவி உட்கார்ந்து தசை நடத்துது, ஒரு பாதகாதிபதி உட்கார்ந்து தசை நடத்துது அப்படின்னா நீங்க அந்த பாதம் சார்ந்த பிரச்சனை, செருப்பு சார்ந்த செருப்பு கூட நிற்காது, அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த வீடு திதிசூன்யமாச்சு அப்படின்னா. அப்போ அந்த ரேவதி நட்சத்திரம் ஒரு வகையில கண்டாந்தர நட்சத்திரத்துக்குள்ளேயே உள்ள வரும், மூணு நாலு நாலாம் பாதம்லாம். அப்போ இந்த விரல்களில் அடிபடுறது, நீங்கள் உணவு செரிமானம், இப்போ நீங்கள் பித்தப்பை ஆயில்யம் சர்ப நட்சத்திரம்னு சொல்ல இல்லையா, இந்த விஷயங்கள் பித்த நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் எங்கே வந்து ஸ்டோரேஜ் ஆகும்னா ரேவதியில், விரல்களில் தான். அதனால தான் என்னன்றாங்க இந்த பாத சிகிச்சை முறை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ பாத சிகிச்சையெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா பாத, அதாவது இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் நம்மளுடைய காலினுடைய அடிப்பகுதி. அப்போது இந்த பாத சிகிச்சை சிகிச்சை முறையெல்லாம் செஞ்சு அதுக்கு ஒரு அக்குபஞ்சர்லாம் எடுத்துக்கிட்டீங்க, அதை ஒரு மசாஜ் பண்ணி எல்லா நரம்புகளையும் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா உடம்புக்குள்ளே இருக்கிற எங்கெங்கே இயங்காமல் எங்கெங்கே லாக் ஆகி நீர் லாக் ஆனாலும் சரி, பிளட் லாக் ஆனாலும் சரி, எங்கெங்கே என்னென்ன லாக் ஆகியிருந்தாலும் எல்லா நரம்புகளுமே ஓப்பன் ஆகி முழுசாக பர்ஃபெக்டாக இயங்குறதுக்கான அமைப்பை பாத சிகிச்சை முறை கொடுக்கும். இதை கையில் வச்சிருக்கிறது ரேவதி. அது மட்டுமல்ல, இந்த ரேவதி பாத யாத்திரைகள் சம்பந்தமான விஷயங்களை கூட அதில் எடுத்துக்கலாம். அப்போ நடைப்பயணம், அப்போ நடைப்பயணம்ங்கிறது என்ன, வாக்கிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கூட இந்த பாதத்துக்கு தான் வரும். சரி, இப்போ ரேவதியினுடைய நாலு பாதங்களினுடைய பலன்களை பார்த்துருவோம். ஒன்றாம் பாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மனைவி மேல் ரொம்ப பிரியம் கொண்டவராகவும், ஒன்றாம் பாதம் ரேவதி ஒன்றாம் பாதம் மனைவியை நேசிப்பவராகவும், மனைவிக்கு என்ன வேணாலும் செய்யற மாதிரியும், ரொம்ப அழகான தோற்றம் உடையவராகவும், பரந்த விரிந்த மார்பு உடையவராகவும், உடம்புல மச்சங்களை உடையவராகவும், நட்பண்புகள் நிறைந்தவராகவும். ஒன்றாம் பாதம் இயல்பாகவே குடும்பம் குழந்தை குட்டின்னு இருக்கிறதுங்கிறத விட மனைவி மேலே அதிகமான பற்று உள்ளது ரேவதி ஒன்றாம் பாதம். சரி, இப்போ எல்லாத்தையும் சகஜமாக பழகிற தன்மை வந்து ரேவதிக்கு பொதுவாகவே இருக்கும். இந்த ஒன்றாம் பாதத்துக்கு அதிகமாகவே இருக்கும். அப்போ ரெண்டாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நெடித்த தேகம்பாங்க, லீனா நெடித்த தேகம். இன்னொன்று என்னென்னா இந்த அடிக்கடி கையில் வந்து இப்படி கையில் இப்படி சொடக்கெடுக்கிறது, நரம்பு இது பண்ணுறது, கழுத்தை அப்படிங்கிறது, இடுப்பு பிடிச்சிக்கிச்சுங்கிறது, கழுத்து பிடிச்சிக்கிச்சுங்கிறது, கால் பிடிச்சிக்கிச்சுங்க, இதெல்லாம் ரேவதிக்கு வரும். இந்த நரம்புகளை நட்டை எடுத்துக்கிட்டே இருக்கிறது, இந்த தன்மை ரேவதிக்கு இயல்பாகவே உண்டு. இந்த ரெண்டாம் பாதத்துக்கு இது உண்டு. இது மட்டும் இல்லை, ரொம்ப தைரியத்துடனும் எளிமையான வாழ்க்கை வாழ்பவராகவும், கலகங்கள், ஒரு பிரச்சனையை கோல் மூட்டி விட்டுறது, ஒரு பிரச்சனை இவர் போய் நிற்கிற இடத்துல தமாசா கூட ஒரு விஷயத்த பேசி பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுற தன்மை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, பிரச்சனையை ஏற்படுத்தி விடுற தன்மை அப்படிங்கிறதெல்லாம் இயல்பாகவே யாருக்கு இருக்கும்? ரேவதி ரெண்டாம் பாதத்துக்கு இயல்பாகவே இந்த தன்மை இருக்கும். அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல இப்போ தன்னை பற்றி த தான் வந்து தன்னை பற்றியே பெருமையாக பேசிக்கிறது, தன்னை தானே பெருமையாக பேசிக்கிறது, பெருமை பேசிக்கிற தன்மை. அப்படி இப்போ மற்றவங்க தான் நம்மளை பெருமையாக பேசணும் இல்லையா? தன்னை பற்றி தானே பெருமையாக பேசிக்கிற தன்மை வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி இரண்டாம் பாதத்துக்கு அதிகமாகவே உண்டு அப்படிங்கிறது. இப்போ மூணாம் பாதம் பார்த்தீங்கன்னா ஏழ்மை, எளிமை, எளிமையாக வாழ்கிற தன்மை, ஏழ்மையாக வாழ்கிற தன்மை. அது மட்டும் அல்ல, நிறைய பாவங்கள் செய்கிறவரா, பால் பாவங்கள் செய்பவராகவும் அல்லது பாவங்களை சுமந்து வாழ்பவராகவும் இந்த ரெண்டாம் பாதம் கொடுக்கும். காசு பணம் செல்வங்கள் இல்லாதவராகவும் நற்குணங்கள் கொண்டவராகவும், நல்ல செல்வம் செல்வாக்குங்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைவாக மூணாம் பாதத்துக்கு இருக்குங்கிறது ரேவதி மூணாம் பாதத்தினுடைய. இந்த பாதங்கள் எப்படி பிரிக்கிறாங்கன்னா, இந்த பாதங்கள் நவாம்சத்தை வச்சு தான் இந்த பாதங்களை பிரிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ ஒன்றாம் பாதம் ஒரு இடத்துல வருது, ரெண்டாம் பாதம் எந்த இடத்துல வருதுங்கிறத வச்சு அந்த அம்ச கட்டத்தில் எங்கே விழுகுதுங்கிறத வச்சு தான் இந்த நவாம்ச பலன்கள் இந்த பாதத்தை பிரித்து எடுக்கிற விஷயம். ஓகேங்களா? இப்போ நாலாம் பாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நாலாம் பாதத்துக்கு என்ன பண்பு அப்படின்னா நீதி, நேர்மை, ஒழுக்கம், நீதி, நேர்மை, ஒழுக்கம், சத்தியம், சத்துருக்களை ஜெயிப்பதற்கான, அதாவது சத்துருக்களை வெல்லும் திறன். இப்போ ஒன்று வச்சுக்கோங்க, சத்துருக்களை ஜெயிக்க வெல்றது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஏப்ப நம்ம போய் சத்துருக்களை ஜெயிக்கணும்? அப்ப சத்துருக்கள் அதிகமா உருவாவாங்கிறது தானே தன்மை. இப்ப நீ ஜெயிக்க போற அப்படின்னா அப்ப நான் போராட போக போறேன்னு அர்த்தம். நீ ஜெயிக்க போறேன்னா அப்ப நான் களத்துக்கு போகணும், களத்துக்கு போனா தானே நான் ஜெயிப்பேன். எக்ஸாம்ல பாஸ், நீ எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவ அப்படின்னா நம்ம எக்ஸாம் எழுதுனா தானே பாஸ் பண்ணுவோம், அப்ப நீ எழுதுன்னு அர்த்தம், அப்படித்தானே? அந்த மாதிரி இவங்க சத்துருக்களை வெல்லக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் அப்படின்னாலே என்ன அர்த்தங்க? இவங்க இவங்களுக்கு எதிரி அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்ல, பொதுவாகவே இந்த ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம் இல்லையா, அது குரு வீட்டில் இருக்கிற புதன். இங்கு சனியுடைய நட்சத்திரங்களும் குருவுடைய நட்சத்திரங்களும் இருக்கிறதுனால பொதுவாகவே இந்த ராசிக்கும் இந்த நட்சத்திரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக புதனுக்கு நம்ம பேப்பர்ஸ் சம்மந்தப்பட்டது அல்லது வக்கீல் வக்கீல் சம்மந்தப்பட்டது, கோர்ட்டு சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, பத்திரம்பாண்டுகள் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே இயல்பாகவே வரும். அப்போது இவங்க கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதை அப்போ என்னன்னா இந்த சத்துருக்கள்னு சொல்லக்கூடிய பிரச்சனை செய்யக்கூடியவர்கள், வில்லங்கம் படைத்தவர்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு அதிகமாக தன்னை தன்னை அவங்களோடு இணைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை இவங்களுக்கு உண்டு. அதனாலதான் சத்துருக்களை வெல்லக்கூடியவர்கள்ங்கிறாங்க. அப்போ கோர்ட்டு கேஸெல்லாம் அதிகமாக இவங்க சந்திப்பாங்க, பிரச்சனைகளை அதிகமாக சந்திப்பாங்க. அந்த பிரச்சனைகள் நடக்கிற இடத்துல இவங்க இருப்பாங்க. ரிஸ்கையே வாழ்க்கையா வச்சு அதை சாதுரியமாக நுணுக்கமாக அதை ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. இன்னும் நாலாம் பாதத்துக்கு பார்த்தீங்கன்னா சுகங்களை அதிகமாக பெற்று, சுகங்களை அதிகமாக பெற்று, அளவால அல்ல, சுகங்களை அதிகமாக பெற்று வாழ்பவராகவும், இன்னும் சத்திய நெறியோடு ஒழுக்க நெறியோடு நீதிமான்களாக வாழ்வாருங்கிறது ரேவதி நாலாம் பாதத்துக்கு இருக்கிற ஒரு சிறப்பான குணம்ங்க. நான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் பாத ரீதியாக அதனுடைய மரங்கள் சின்னங்கள் ரீதியாக ஒரு சிறப்பான பலனை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மீண்டும் நீங்கள் இது உங்கள் நட்சத்திரம் இல்லைன்னு நினச்சி போயிடாதீங்க. ஒரு கிரகம் இந்த ரேவதியில் உட்கார்ந்து திசை நடத்தும் போது இந்த குணங்களை, இந்த விருட்சங்களை, இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும் பொழுது தான் அது சாட்டிஸ்ஃபைடு அடையும். இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு பலனாக இது இருக்கும். அது மட்டுமல்ல, அடுத்து உங்களுக்கு நான் தனப்பிராப்தத்தை எந்தெந்த லக்னங்களுக்கு தனப்பிராப்தத்தை எது எது கையில் வச்சிருக்குதுங்கிற ஒரு ரகசியத்தை சொல்லிட்டு இருக்கேன். அதெல்லாம் கேளுங்க. உங்கள் கமெண்ட்ஸுகளையும் வரவேற்புகளையும் தெரிவிங்க. இதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரம் நிறைவு பெறுகிறது. ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிறத சொல்லிட்டு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான பலனை நிறைவு செய்கிறேன் என்பதையும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கரூர் அஸ்வ மணிமேகலை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.